தொடர்ந்து வாசிக்கும் போது அந்த வசனம் சொல்லுது, நீங்கள் அதை அறியீர்களா? உங்களுக்கு தெரியலையா? அனுதினமும் ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டு குடும்ப ஜெபங்கள் ஏறெடுக்கிறோம், பாடலை பாடுகிறோம், சபைக்கு வருகிறோம். என் தேவன் இவ்வளவு பெரியவர் என்று தெரிந்தும் கூட ஒரு இக்கட்டு என்று வரும்பொழுது, பிரச்சனை என்று வரும்பொழுது, சோதனை என்று நாம் போகும்போது மாத்திரம் அந்த உண்மை கடவுளோ, அந்த பரிசுத்த கடவுளோ, அந்த நீதியின் நடத்துகிற கடவுளோ, பெரிய கடவுள் என்று சொல்றோமே, அந்த கடவுள் எங்க போயிட்டாரு? பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த உண்மை கடவுளோ, பரிசுத்த கடவுளோ, பெரிய கடவுளோ, நீதியின் கடவுளோ நாம் என்ன செய்து விட்டோம் அப்படின்னா தள்ளி வச்சுட்டோம். ஆனா நமக்கு எப்படி தோன்றும் அப்படின்னா, அவர் என்னை தள்ளி சென்று விட்டார், அல்லது அவர் என்னை விட்டு போயிட்டாருன்னு சொல்றோமே தவிர அது தவறான ஒரு செயல். நாம தான் அவரை தள்ளிட்டு போயிட்டோம், நாம தான் அவரை விட்டு தள்ளி போயிட்டோம். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் பழைய காரியத்தை குறித்து சிந்திச்சு கதறுகிறீர்கள்? கடந்த கால கசப்புகளை மறந்தால்தான் எதிர்காலம் இனிமையாக இருக்கும் என்பதே நமக்கு தெரியும். திருமணத்தை குறித்து வரும்பொழுது ஒரு சில பேருக்கு வருத்தங்கள் வரும். ஐயோ இப்படி ஆகி போச்சே, நின்னு போச்சே திடீர்னு. குழந்தையை குறித்து வரும்பொழுது ஒரு வருத்தம், ஐயோ இல்லையே. குடும்ப பொருளாதாரங்கள், ஃபைனான்ஸ் விஷயத்துல எல்லாருக்கும் பெரிய ஒரு அட்டாக் அங்க நடக்கும். உறவு பந்தங்கள் நல்லா என்கிட்ட பேசிட்டு இருந்தாருப்பா, திடீர்னு என்னன்னு தெரியல, என் அண்ணன் பேச மாட்டேங்கிறான், என் தம்பி பேச மாட்டேங்கிறான், என்னுடைய சொந்த பந்தங்கள் பேசாம போயிருச்சு திடீரென்று, அதுக்கு ஒரு வருத்தம். வாலிப பிள்ளைகள் மாதிரி பார்க்கும்போது, சிறியவர்களை பார்க்கும் பொழுது தேர்வு எழுதினாலும் பயம், தேர்வு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பயம், அப்படிதானே கதறல். இப்படி இன்னும் பல வகையான விஷயத்தை நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில சொல்லிட்டே போகலாம். அப்படி ஒரு கதறல் நம்ம வாழ்க்கையில இருந்துட்டு தான் இருக்குங்க இன்னும்.